கரூர் மாநகராட்சி பட்ஜெட் கூட்டத்தொடரில் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அதிமுக கவுன்சிலர்கள் வாயில் கருப்பு துணி கட்டி கருப்பு சட்டை அணிந்து பங்கேற்றனர். கரூர் மாநகராட்சியில் நடைபெற்ற சாதாரண கூட்டம் மற்றும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் அதிமுக கவுன்சிலர்கள் சுரேஷ் மற்றும் தினேஷ் ஆகியோர் வாயில் கருப்பு துணி கட்டியும் கருப்பு சட்டை அணிந்தும் பங்கேற்றனர். சாதாரண கூட்டம் முடிந்த பின் பட்ஜெட் உரை வாசிக்கப்பட்டது. கூட்டம் முடிந்த பின் செய்தியாளர்களை சந்தித்த கவுன்சிலர் சுரேஷ் கூட்டத்தில் தாங்கள் பேசுவதற்கு வாய்ப்பு மறுக்கப்படுவதை கண்டித்தும் விடியா அரசின் மாநகராட்சி நிர்வாகத்தை எதிர்த்தும் வாயில் கருப்பு துணி கட்டி கருப்பு சட்டை அணிந்து கண்டனத்தை தெரிவித்ததாக கூறினார்.
பேசாத ஒன்றுக்கே நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறோம், அதை பண்ணுறோம், அனுமதி மறுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு டைமும் எங்கள் மேலே பொய் குற்றச்சாட்டு சுமத்துறீங்க. அப்படிங்கிறதுக்காக இன்று ஒரு நாள் நாங்கள் வாயே பேசலை, உங்களுக்கு என்ன செய்தோ செய்யுங்க அப்படிங்கிறதுக்கு இந்த மாநகராட்சியை கண்டித்து இந்த விடிய அரசை கண்டித்தும் நாங்கள் இன்னைக்கு கருப்பு துணியும் கருப்பு சட்டையும் அணிவித்து எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தோம்.